ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாராகி வந்திருக்கிறேன். ஆனால் உன்னுடைய முகத்தில் மட்டும் பெரிய ஒரு வாட்டமாகவே இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலையை மனதுக்குள் சுமந்து கொண்டு எப்ப பார்த்தாலும் அழுகையோடு இருக்கிறாய். வாழ்க்கை மாறாது, எதுவும் உனக்கானதாக நடக்காது என்று முடிவெடுத்து விட்டாயா? வாராகி ஆகிய நான் எந்த அளவுக்கு ஒரு திருப்தியை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்கப் போகிறேன் என்பது தெரியுமா? வாராகி மட்டும் உனக்கு துணை இல்லை, நீ வணங்கும் அத்தனை தெய்வமும் உனக்கு துணையாக தான் இருக்கிறது. அது உனக்கு தெரியுமா? எல்லா விஷயத்திலேயும் தப்பு தப்பாக கணக்கு போட்டு என்னத்தை அம்மா நீ சாதிக்கப் போகிறாய்? எத்தனையோ நல்ல விஷயங்களை காண இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் தப்பு தப்பான விஷயங்களை பற்றி யோசிக்கிறாய். தப்பு தப்பான விஷயங்கள் நடக்குமோ என்று பயப்படுகிறாய். எந்த தப்பான விஷயங்களும் வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்காது. அதுவும் சொல்லப்போனால் இனி வரும் காலமெல்லாம் உனக்கு சுபத்துவம் மட்டுமே நடக்கும். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் இன்றைய நாள் எப்படி இருக்கிறதே என்பதை மட்டுமே யோசிக்கும் நீங்கள் உங்களுக்கு நான் நல்லதுதான் செய்து தரப்போகிறேன் என்பதை ஏனம்மா நீங்கள் யோசிக்கவில்லை? நான் எப்பொழுதும் யாருக்கும் துரோகங்களை செய்யும் ஒரு அம்மா இல்லை. உனக்கு அம்மா அப்பா அனைத்துமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நான் எப்படிம்மா உனக்கு துரோகத்தை செய்வேன்? துரோகங்கள் இருக்காது. வாழ்க்கையில் எந்த நிலைமையிலேயும் எந்த பொழுதிலேயும் உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளையும் மனதில் இருக்கும் தப்பான விஷயங்களையும் முதலில் எடு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உனக்கு தவறுகள் நடக்காமல் எல்லா விஷயத்தையும் சரிவர நான் செய்வேன். என்னை நம்பி ஒரு பொறுப்புகளை கொடுத்து விட்டீர்கள். தாயும் தகப்பனுமாக நின்று செய்யக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் என்னிடம் உள்ளது. எனக்கு வெற்றியை தர வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த வெற்றியை நிச்சயமாகவே நான் கொடுப்பேன். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றியை தராமல் இருக்க மாட்டேன். உன்னுடைய கவலைகள், உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய அத்தனை விதமான விஷயங்களும் எனக்கு தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய அனைத்து நலங்களையும் இந்த வாராகி ஆனவள் கொடுப்பேன். வாராகியை நம்பி வந்த பிறகு நீ எந்த ஒரு நிமிஷத்திற்கும் எந்த ஒரு நொடிக்கும் எந்த ஒரு விதமான பிரச்சனைக்கும் எதையும் நினைத்து பயப்படக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நலமானது நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் ஐஸ்வர்யமாக நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான தேவைகளும் நடக்கும் என்பதையே நம்ப வேண்டும்.
நம்புங்கள். எதுவாக இருந்தாலும் நான் என்னென்ன விஷயங்களை சொல்கிறேனோ அனைத்து விஷயத்தையும் நம்புவதற்கு முயற்சி எடுங்கள். நீங்கள் எதிலெல்லாம் முயற்சி எடுக்கிறீர்களோ அதிலெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று நான் உங்களுக்கு அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன். யாராக இருந்தாலும் தெய்வத்தை நம்பிவிட்டால் தெய்வம் ஒரு பொழுதும் கைவிடாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். தெய்வம் உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கைவிட போவது அல்ல. யதார்த்தமான பிள்ளை நீ. உன்னை நான் எப்படி கஷ்டப்படுத்துவேன், எப்படி நஷ்டப்படுத்துவேன், எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மற்ற அத்தனை விஷயத்திற்கும் ஏங்க விடுவேன். இந்த வாராகியை நம்பி ஒப்படைத்த யாருடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது நல்வழி கொண்டு வருவது வாராகியுடைய கையில் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் நினைக்கிறீர்கள் வாராகி நமக்காக என்ன செய்வாள் என்று. இந்த வாராகி உங்களுக்கு என்ன செய்ய மாட்டேன். எல்லா விதமான நல்லதையும் எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் தானாகத்தான் கொண்டு வந்து சேர்ப்பேன். யாரையும் எப்பொழுதும் உனக்கும் எனக்கும் நடுவே வந்து நிற்கவோ இல்லை உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தும் அளவுக்கோ நான் அனுமதிகளை கொடுக்க மாட்டேன். நீ என்றும் நலமோடு வாழும் பிள்ளை. நான் உனக்கு எப்பொழுதும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து கொடுக்கும் ஒரு அம்மா. இந்த அம்மா எப்படியெல்லாம் தன்னுடைய பிள்ளையை வாழ வைப்பாள் என்பதை அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். ஒரு அம்மா ஒரு பிள்ளைக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தால் எந்த அளவுக்கு இறங்கி அவள் உதவி செய்வாள் என்பதை பார்க்கட்டும், அனைவரும் பார்க்கட்டும். யதார்த்தமாக இருந்த உன்னை நிறைய பேர் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை யாரும் எப்பொழுதும் கெடுக்கப் போவதும் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் தப்பாக பார்க்க போவதும் அல்ல. எல்லாம் இனி நன்மையே, எல்லாம் இனி உனக்கு லாபமே, எல்லாம் இனி உனக்கு சுவாரஸ்யமாகவே நடந்தே தீரும். யோசித்து பார்க்க சில விஷயங்கள் பயமாக இருக்கும். யோசித்து பார்க்க சில விஷயங்கள் குழப்பமாக இருக்கும். யோசித்து பார்க்க சில விஷயங்கள் பிடிக்காமலேயே இருக்கும். ஆனால் இதற்கு பிறகு நீ யோசிப்பது அனைத்தும் உனக்கு பிடித்ததாகவும் இருக்கட்டும். அதே நேரம் எந்த ஒரு விஷயத்திலேயும் கவலைப்படாமலும் இருக்கட்டும் என்று ஆசிர்வாதம் நான் செய்கிறேன். தொடர்ந்து முயற்சி எடு. தொடர்ந்து வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றியோடும் எப்பொழுதும் லாபகரமாகவும் இருக்கட்டும். நம்பிக்கைதான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த நம்பிக்கை என்றும் உனக்கு இருக்கட்டும் என்று ஆசிர்வாதம் செய்கிறேன். உன்னை அப்படியே விட்டுவிட்டு எங்கும் நான் செல்ல மாட்டேன். உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை அழ வைத்து உன்னை தவறான பாதைக்கும் செல்ல நான் அனுமதிகள் கொடுக்க மாட்டேன். என்னுடைய பிள்ளை நீ. உன்னை இவ்வுலகத்திற்கு கொண்டு வந்தது நான். இந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும், அந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்று முடிவெடுத்தது நான். உன்னை எப்படி தவறான பாதையில் நான் உன்னை கை காட்டுவேன்? உன்னை எப்படி நான் தவறான பாதையில் உன்னை வழிநடத்துவேன்? எல்லா விஷயத்திலேயும் உன்னை நான் அற்புதமாகவும் அதிசயமாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைப்பேன். நம்பினால் எல்லாம் நலமே. நம்பாவிட்டால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்று. ஏகப்பட்ட குழப்பங்களோடும் ஏகப்பட்ட தவிப்புகளோடும் இருக்கும் உன் வாழ்க்கை தவிப்புகள் இல்லாமல் குழப்பங்கள் இல்லாமல் வாழும். இதுவே உண்மை. நல்லது நடக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும் என்றும் இந்த வாராகி துணை இருப்பேன். ஜெய் வாராகி.